மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். ஆகுபெயரின் தொடர்ச்சியை இன்று பார்க்கலாம். சினையாகு பெயர். அங்கே பாருங்கள், சினை ஆகுபெயர். சினை என்றால் என்ன என்று முதல் நாம் தெரிந்து கொள்ளலாம். சினை என்றால் உறுப்பு. அப்போ பெயர் சொல்லின் வகை குறித்து நாம் படிக்கும் பொழுது பொறுப்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர் என்று படிப்போம். அப்போ சினை என்பது உறுப்பை குறிப்பது. அப்போ உடலில் எதையெல்லாம் உறுப்பு? நம் உடம்பில் வந்து எல்லாமே உறுப்பு தான். அந்த உறுப்பின் தொகுப்பு தான் நம் உடல் அப்படின்ற ஒரு வார்த்தையில் சொல்கிறோம். மரத்தில் எல்லாமே உறுப்பு தான், அதெல்லாம் சேர்ந்து மரம் என்று சொல்கிறோம். இதே போல தான் பறவை, இதே போல தான் விலங்கு. அப்போ வந்து இதெல்லாம் சினை அப்படின்னு பேர். சரி, இப்போ வந்து சினை ஆகு பெயர் என்ன பண்ணது? அப்போ அங்கே ஒரு சினை பெயர் அங்கே இருக்கணும், பார்த்துடலாமா? அப்போ காலவாக பெயரில் காலப்பெயர் இருந்துச்சு, பொருளாக பெயரில் ஒரு முழு பொருளின் பெயர் இருந்துச்சு, இடவாக பெயரில் ஒரு இடத்தின் பெயர் இருந்துச்சு. இங்கே பாருங்க, வெற்றிலை நட்டான், மறிக்கொழுந்து நட்டான், தலைக்கு ஒன்று கொடுத்தான். பாருங்க, அப்போ வெற்றிலை, வெற்றிலை பாருங்க, வெற்றிலை இலைன்னு இருக்கா? இலை என்பது சினை பெயரா? அப்போ அது சினையாகு பெயர். உண்மையிலே வெற்றிலை நட முடியுமா? வெற்றிலை கொடி தான் நட முடியும், இலையை நட முடியாது. அப்போ இங்கே சினையின் பெயர் அதோடைய முதற் பொருளாகிய கொடிக்கு ஆகி வந்திருக்கிறது. அதே மறிக்கொழுந்து, மறிக்கொழுந்து கொழுந்து நட்டா வருமா? அப்போ கொழுந்து நட்டிருக்க மாட்டாங்க. அப்போ இங்கே ஒரு சினையின் பெயர் அதனுடைய முதற் பொருளாகிய செடிக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ அதே பாருங்க, தலைக்கு ஒன்று கொடி என்பது என்னது? தலை என்பது தாங்க குறிப்பிட்டு அடிக்கோடிட்டு கொடுத்துருப்பாங்க. தலை என்பது ஒரு உறுப்பின் பெயர். அப்போ தலை கொண்டு கூட தலைக்கு கொண்டு போய் ஒன்று வையின்னு சொல்லலை. அப்போ அந்த தலையுடைய ஒரு ஒரு ஆளை குறித்திருக்கிறது. அப்போ இங்கே என்ன பெயர் இருக்கிறது? சினையின் பெயர் இருக்கிறது. எதுக்கு ஆகி வந்திருக்கு? அதோடைய முதலுக்கு, முழு பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. இதே மாதிரி பொருளாக பெயர் நம்ம என்ன படித்தோம்? மல்லிகை என்பது ஒரு முழு பொருளின் பெயர், அதோட பூவுக்கு ஆகி வந்திருக்கு, சினைக்கு. இங்கே பாருங்க, வெற்றிலை என்பது ஒரு சினையின் பெயர், அப்படி அதோடைய முதற் பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அப்போ பொருளாக பெயரும் சினையாக பெயரும் நேர் எதிராகு பெயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள். இது ரெண்டு தான் வேறுபடுத்தி காட்ட சொல்லுவாங்க. அப்போ ஒரு சினையின் பெயர் முதற் பொருளுக்கு பொருளுக்கு ஆகி வருவது, முதலுக்கு ஆகி வருவது. ஒரு முதலின் பெயர் சினைக்கு ஆகி வருவது. இப்படி மாறி மாறி கேட்டாலும் விடையளிக்க தெரிஞ்சிருக்கணும். நமக்கு என்ன விதி? என்ன பெயர் இருக்கிறதோ அந்த ஆகு பெயர். அடுத்து போகலாம், தொழிலாகு பெயர். தொழிலாகு பெயர் என்னது? அப்போ தொழிற்பெயர் அங்கே இருக்கான்னு பார்க்கலாம். பாருங்க, சுண்டல் விற்றான், பொங்கல் சுவையாக இருந்தது, வற்றல் உண்டான், அழகன் அவியல் உண்டான், இப்படிலாம் இருக்கு. அப்போ என்னென்ன தொழிற்பெயர் இருக்கு பாருங்க. சுண்டல், பொங்கல், வற்றல், அவியல், இதெல்லாம் தொழிற்பெயரான்னு முதல் நீங்கள் கேட்கலாம். ஆனால் பாருங்க, படித்தான்னா வினைமுற்று, தொழிற்பெயரா மாற்றுங்க. படித்தல், நடத்தல், ஓடுதல், ஆடுதல், தேடுதல், இதெல்லாம் தொழிற்பெயர்னு ஒத்துப்பீங்க.
ஆனால் பாருங்கள், பொங்கல்ங்கிறது மட்டும் சாப்பிட்ற பொருள்னு நினச்சிக்கிறீங்க. சுண்டல் சாப்பிட்ற அதுவுமே தொழிற்பெயர் தான். எப்படி தொழிற்பெயர்? சுண்டுதல் அப்படின்ற தல் விகுதி போடுறதான் நீங்கள் அல் விகுதி போட்டு சுண்டல்னு சொல்கிறீங்க. பொங்குதல் ஒரு தொழிற்பெயர், அதை தான் நீங்கள் அல் விகுதி போட்டு பொங்கல்னு போடுறீங்க. அப்போ தொழிற்பெயருக்கு நிறைய விகுதி இருக்குது. இப்போ பாருங்கள், ஆடுதல் அப்படின்ற சொல்கிறேன், அதுக்கு பாருங்கள் ஆடல் சொல்லாமா, ஆட்டம், மூணுமே தொழிற்பெயர் தான். விகுதியை மட்டும் மாற்றிருக்கேன். விகுதினா என்னது? இறுதியாக வர்றது. அப்போ ஆடுதல் தல் ஆயிடுச்சு, ஆடல் அல் வந்துருச்சு, ஆட்டம் அம் வந்துருச்சு. இதே மாதிரி பாடுதல் தல் வந்துருச்சு, பாடல், பாடல் என்பது தொழிற்பெயர். அடுத்து பாட்டம், பாட்டம், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அப்போ ஆட்டம் பாட்டம், பாட்டம்னா பாடுதல்னு அர்த்தம். அப்போ வந்து நம்ம அதை பயன்படுத்துறதே இல்லை. அப்போ இந்த விகுதிகளை மாற்றி சொல்லும் பொழுது தொழிற்பெயரை உருவாக்க முடியும். அப்போ அதே மாதிரி தான் சுண்டுதல் தான் இங்கே சுண்டல்னு இருக்குது, பொங்குதல் தான் பொங்கல்னு இருக்குது, அடுத்து அவிதல் தான் அவியல்னு இருக்குது, அதே மாதிரி வற்றுதல் தான் வற்றல்னு இருக்குது. ஆனால் பழங்காலத்துலேருந்தே நம்ம இப்படி சொல்லி சொல்லி உணவுப் பொருளாகவே மாற்றிக்கிட்டு வந்துட்டோம். அப்போ என்ன எது குறித்து வந்திருக்கு? தொழிற்பெயரை குறிக்கல, அதோடு தொடர்புடைய உணவுப் பொருளை குறித்து வந்திருக்கு. ஆனால் இங்கே என்ன இருக்குது? உண்மையிலேயே தொழிற்பெயர் இருக்குது. நீங்கள் பார்த்தோன்னா தொழிற்பெயராக பார்க்கணும், உணவுப் பொருளாக பார்க்கக்கூடாது. எல்லாரும் உணவுப் பொருளாக பார்ப்பாங்க, ஆனால் நாங்கள் தொழிற்பெயராக பார்க்கணும். சுண்டுதல் தான் சுண்டல், வற்றுதல் தான் வற்றல், பொங்குதல் தான் பொங்கல். இவ்வாறு நீங்கள் பார்த்து அதுக்கு பெயர் வைக்க தெரிஞ்சுக்கணும். அடுத்து நம்ம எண்ணல் அளவை ஆகு பெயர், எடுத்தல் அளவை ஆகு பெயர், முகத்தல் அளவை ஆகு பெயர், நீட்டல் அளவை ஆகு பெயர், இவை குறித்து நாம் பார்க்கலாம். அது குறித்த தேர்வு வினாக்கள் குறித்தும் பார்க்கலாம். இவையெல்லாம் அடுத்த வகுப்பிலே நாம் பார்க்க இருக்கிறோம். மீண்டும் அடுத்த வகுப்பு வரும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நரேந்திரன். நன்றி, வணக்கம்.